ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான புதன்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல அதை தெரியப்படுத்தலாம். நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்றைய தினம் புதன்கிழமைக்கு நமது ராசிக்கு என்னென்ன விஷயங்கள் நடக்கும், என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண், காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கை, வியாபாரம், அலுவலக பணிகள் என அனைத்துமே எப்படி அமையும் என்ற பொதுவான தனித்துவமான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான ராசி பலன்களை நாம பார்க்க போறோம். ஸோ இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்க. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நண்பர்களே. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. மேலும் திருமண நாள் போன்ற சுபதின வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். Wish you many more happy returns of the day from today for our friends. இன்றைய தினம் புதன்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் ஆகஸ்ட் மாதம் 2ஆம் தேதி 2023ஆம் வருடங்க புதன்கிழமை, தமிழ் வருடத்துல சோபகிருது வருடம் ஆடி மாதம் 17ஆம் நாள். இன்றைக்கு நமது தனுசு ராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் மிகச்சிறப்பான வகையில் திரிகோண ஸ்தானத்துல 9ஆம் இடத்துல வந்து பாத்தீங்கன்னா செவ்வாய் 7 கூடைய 7 10 கூடிய புதன் சுக்கிரன் ஆகிய கிரக சேர்க்கை ஒன்றாக ஏற்பட்டுள்ளது நண்பர்களே. மேலும் இன்றைய தினம் இந்த கிரக சேர்க்கையானது குரு பார்வையை பெறக்கூடிய ஒரு அற்புதமான கிரக அமைப்பில் காணப்படுது நண்பர்களே. 9ஆம் இடத்துல 3 கிரக சேர்க்கை அதிகமான நன்மைகளை ஏற்படுத்தி தரும். இது போன்ற அற்புதமான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது தனுசு ராசி அன்பர்களுக்கு மகிழ்ச்சிகள் அதிகமாக கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக அமையுதுங்க. உங்களுக்கு ஏதாவது சுப நிகழ்ச்சிகள் குறித்த இன்விடேஷன்ஸ் இருந்தது அப்படின்னா அதில் போயிட்டு நீங்கள் குடும்பத்தோடு கலந்துக்கலாம். நாள் முழுக்க மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய நல்ல யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் மிகப்பெரிய நன்மைகள் உங்களுக்கு காத்திருக்க அற்புதமான ஒரு நாளுங்க. இல்லற வாழ்க்கை இன்றைய தினம் மிகச்சிறந்த ஒற்றுமையாக அமையும். கணவன் மனைவிடையே இருக்கக்கூடிய அந்த கருத்து வேறுபாடுகள் எல்லாமே நீங்கி, மனக்கசப்புகள் எல்லாமே நீங்கி நல்ல ஒரு ஒற்றுமை ஏற்படக்கூடிய ஒரு மகிழ்ச்சியாக ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைதி நண்பர்களே. இந்த தினம் தேவையான உதவிகள் தக்க தருணத்துல கிடைக்கக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாள் சொல்லலாம். இப்பொழுது உங்க குழந்தைகளுடைய கல்வி குறித்து, உங்க குழந்தைகளுடைய எதிர்காலம் குறித்து நீங்கள் நிறைய திட்டங்களை தீட்டுவீங்க. அதற்கு இன்றைய தினம் நீங்கள் நிறைய முயற்சிகள் செய்வதன் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் உண்டுங்க. குழந்தைகள் கல்விக்காக அல்லது அவர்களது வேலைவாய்ப்பிற்காக அல்லது சுப நிகழ்ச்சிகளுக்காக இன்றைய தினம் நீங்கள் நிறைய ட்ரை பண்ணலாம். அதில் ரொம்ப ஆர்வமாக இருப்பீங்க. மாணவர்களும் கல்வியில நல்ல ஆர்வத்தை பெறுவாங்க. மதிப்பெண்கள் அதிகமாக பெறக்கூடிய வாய்ப்பு இருக்கிற நண்பர்களே. குழந்தைகள் மூலமாக பெற்றோர்களுக்கு அதிகமான ஆனந்தம் கிடைக்கக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. உங்க தோற்ற பொலிவுல இன்னைக்கு கொஞ்சம் மாற்றங்கள் ஏற்படுங்க. அது மிக மிக அழகாகவே இருக்கும். இன்றைய தினம் அலுவலக பணிகளும் மிகச் சிறப்பாக இருக்குங்க. உயர் அதிகாரிகள் எல்லாருமே இன்னைக்கு உங்களுக்கு பரிபூர்ணமான ஆதரவு தெரிவிக்கக்கூடிய நல்ல சூழ்நிலை இன்றைய தினம் உங்களுக்கு அலுவலக பணிகளில் இருக்கு நண்பர்களே. மகிழ்ச்சியான ஒரு நாள். வியாபாரத்துல இது வரைக்கும் பெண்டிங்கா இருக்கக்கூடிய பணத்தை வந்து நீங்கள் வசூல் செய்து கொள்ள முடியும். எனவே தடைப்பட்டிருந்த வரவுகள் எல்லாம் வசூலாகக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்னைக்கு சொல்லலாம் நண்பர்களே. நெருக்கமான நண்பர்கள் உறவினர்களிடமிருந்து எதிர்பாராத வகையில் சில உதவிகள் இன்னைக்கு டக்குன்னு உங்களுக்கு கிடைக்கும். நீங்களே எதிர்பார்த்திருக்க மாட்டீங்க. திடீர்னு நல்ல உதவிகள் உங்களது ரிலேஷன்ஸ் மூலமாக, நண்பர்கள் மூலமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் வலுவாக காணப்படுது நண்பர்களே. இந்த தினம் உறவினர்களை நீங்கள் சந்திக்கக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. உறவினர்கள் நண்பர்கள் சந்திப்பு மூலமாக இன்றைய தினம் மிக மிக கலகலப்பான ஒரு நாளாக உங்களுக்கு மாறும். இன்றைய தினம் மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. இந்த தினம் ரொம்ப நாளாக பெண்டிங்காக இருக்கக்கூடிய வேலை எல்லாமே நீங்கள் வந்து எப்படா இந்த வேலையை முடிக்கிறது அப்படின்னு கவலைப்பட்டுக்கிட்டே தள்ளி போட்டுட்டு இருக்கக்கூடிய வேலைகளை, இழுபறியான வேலைகள் எல்லாம் இன்னைக்கு நீங்கள் சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய நல்ல யோகம் இருக்கு நண்பர்களே. அதற்கு இன்றைய தினம் உங்களது சாதுரியமான புத்திசாலித்தனத்தை பயன்படுத்துவீங்க. எனவே பழைய பெண்டிங்கான வேலைகளை இன்றைய தினம் நீங்கள் முடிக்கிறதற்கு முயற்சி செய்யுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு அதிகமான வெற்றிகள் காத்திருக்கு நண்பர்களே. மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்னைக்கு சொல்லலாம் நண்பர்களே. இன்றைய தினம் குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். இன்றைய தினம் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெற்றோர்கள் வந்து அதிகமான மகிழ்ச்சிகளை பெறக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைதி நண்பர்களே. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இன்றைய தினம் நமது தனுசு ராசி நண்பர்களுக்கு அவ்வளவு சிறப்பாக இல்லைங்க. கொஞ்சம் பொறுமையாக உங்க காதல் வாழ்க்கையில நீங்க இன்றைய தினம் பொறுமையை கடைபிடிக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். தேவையில்லாத ஆர்கியூமெண்ட் உங்க வாழ்க்கை துணை உங்களது மனம் கவர்ந்த காதலருடன் நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ளக்கூடாதுங்க. இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய காதலருடைய தேவைகள் லிஸ்ட் வந்து ரொம்ப பெருசா இருக்கும். அதனால நீங்க கொஞ்சம் டயர்டாகக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. அந்த லிஸ்ட்டை பார்த்தோன்னுமே கொஞ்சம் உங்களுக்கு சலிப்பு தட்டியக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால காதல் வாழ்க்கையில இன்னைக்கு கொஞ்சம் பொறுமை கண்டிப்பாக தேவைங்க. அவசரப்பட்டு வார்த்தைகளை விட்டுறாதீங்க. இந்த தினம் நல்ல ஒரு அற்புதமான எதிர்காலத்திற்காக உங்களது உடல் ஆரோக்கியத்தையும் பர்சனாலிட்டியும் இம்ப்ரூவ் பண்றதுக்கான முயற்சிகளை நீங்கள் இப்ப இருந்தே செய்யலாம். அது நல்ல பலன்களை ஏற்படுத்தி தரும். இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் பால் சம்பந்தமான தொழில் இன்னைக்கு சூப்பராக இருக்குங்க. பால் சம்பந்தமான தொழில், பால், தயிர், மோர் போன்ற பால் சம்பந்தமான எல்லா பொருட்களையும் விற்பனை செய்பவர்களுக்கு அதிகமான தன லாபங்கள் கிடைக்கக்கூடிய, நிதி ரீதியான நல்ல பலன்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் உங்களுக்கு வலுவாக இருக்கு நண்பர்களே. மகிழ்ச்சியான ஒரு நாள். இன்றைய தினம் அலுவலக பணிகள் முதற்கொண்டு எல்லாமே உங்களுக்கு சாதகமாகவே அமையக்கூடிய ஒரு நல்ல நாளாக அமையும் நண்பர்களே. குடும்பத்திற்கு மகிழ்ச்சி தரக்கூடிய வகையில் நல்ல செய்திகள் இன்றைய தினம் உங்களுக்கு வந்து சேரக்கூடிய ஒரு நல்ல நாளாகவும் அமைந்த நண்பர்களே. இன்றைய தினம் உங்களது காதல் வாழ்க்கை மிகச்சிறப்பாக இருக்காம போனாலும் கொஞ்சம் கொஞ்சம் அப்செட் ஆகக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டாலும் பெரிய பாதிப்புகள் எதுவுமே கிடையாதுங்க. ஏன்னா இன்றைய தினம் மாறுபட்ட சில நடத்தையை உங்களது மனம் கவர்ந்த காதலர் செய்வார். அதனால நீங்க கொஞ்சம் டயர்டாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. பொறுமையாக இருங்க காதல் வாழ்க்கையில. இன்றைய தினம் உங்களுக்கு மேக்சிமம் வந்து ஒர்க்ல வந்து எல்லா விஷயமுமே உங்களுக்கு சாதகமாக அமையுது நண்பர்களே. இன்றைய தினம் ஓய்வு நேரத்தை உங்களுக்கு பிடித்தமானபடி நீங்கள் செலவிடலாங்க. ஆன்மீக பணிகளில் ஈடுபடுவது உங்களுக்கு அதிகமான எண்ண ஓட்டங்கள் நிறைந்ததாக அமையும். அதிக ஆர்வம் ஆன்மீக பணிகளில் இன்னைக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் எந்த விதமான ஆர்கியூமெண்ட்டும் உங்க குடும்ப உறுப்பினரோடு நீங்கள் செய்து கொள்ளாதீங்க. காதல் வாழ்க்கையிலும் செய்யாதீங்க. இன்னைக்கு மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. பொறுமையாக இன்றைய தினம் இருங்க. உங்க வேலைகளை கவனம் செலுத்துங்க. ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். மகிழ்ச்சிகள் பெருகும். உறவினர்களை சந்தித்து மகிழ்ச்சியாக இருப்பீங்க. குழந்தைகளுக்கு உங்கள் மூலமாக அதிகமான நன்மைகள் கிடைக்கக்கூடிய மிகப்பெரிய நன்மைகள் நிறைந்த நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைதி நண்பர்களே. இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோல பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க.
புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்றைக்கி நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு கலர் யூஸ் பண்ணலாங்க. பிளாக் அண்ட் ப்ளூ ரெண்டுமே இன்றைக்கி உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும். எனவே கருப்பு மற்றும் நீல நிறத்தை பயன்படுத்துங்கள். மேலும் இன்றைய தினம் நம்பர் 6 ஆறாம் நம்பர் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது தனுசு ராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் மூலம் நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் உங்கள் தோற்ற பொலிவுல தேஜஸ் ஏற்படக்கூடிய வாய்ப்பில் இருக்குங்க. இன்றைய தினம் உங்கள் முகத்துல வந்து நல்ல ஒரு பொலிவு ஏற்படக்கூடிய, உங்கள் அப்பியரன்ஸ்லேயே நல்ல ஒரு தோற்ற பொலிவு ஏற்படக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள் இன்னைக்கு அமைகிறது. இன்றைய தினம் நல்ல ஒரு ஒற்றுமையான சூழ்நிலை உங்கள் வாழ்க்கை துணை கூட இருக்கிறதுனால கற்கண்டான இல்லற வாழ்க்கை உங்களுக்கு காத்திருக்குங்க. மகிழ்ச்சியான நல்ல ஒரு மனக்கசப்பு இல்லாத இல்லற வாழ்க்கை இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. நல்ல ஒரு ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய மாற்றங்கள் நிறைந்த நாள்கள் இன்றைய தினம். தோற்ற பொலிவுல மாற்றங்கள் வரும். இன்றைய தினம் பூராடம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு பண வரவுகள் உங்களுக்கு கண்டிப்பாக அதிகரிக்குங்க. அதற்கு நீங்கள் கொஞ்சம் முயற்சி பண்ணீங்கன்னா போதும், பழைய பாக்கிகளை இப்பொழுது உங்களால் வசூல் செய்து கொள்ள முடியும். உங்க வியாபாரம் சம்பந்தமான தடைப்பட்ட வரவுகள் இன்றைய தினம் வசூலாகும் நண்பர்களே. ரொம்ப நாளாக பெண்டிங்காக இருக்கக்கூடிய வேலைகளை விவேகமாக ஸ்மார்ட்டாக நீங்கள் செயல்பட்டு சீக்கிரமாக செய்து முடிக்கக்கூடிய ஆற்றல் இன்னைக்கு இருக்கு. அந்த அளவுக்கு புத்திசாலித்தனமும் இன்னைக்கு இருக்கு நண்பர்களே. எனவே வேலைகள் சீக்கிரமாக சாதுரியமாக நீங்கள் செயல்பட்டு முடிக்க முடியும். தடைப்பட்ட பண வரவுகளையும் நீங்கள் வசூல் செய்து கொள்ள முடியும். அற்புதமான ஒரு நாளுங்க. உத்திராடம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்னைக்கு உங்களுக்கு என்ன உதவி வேணுமோ எல்லாமே செய்யறதுக்கு நிறைய பேர் காத்திருப்பாங்க. எதிர்பாராத வகையில் உங்களுக்கு நிறைய உதவிகள் கிடைக்கும். இன்றைய தினம் உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு கூட உங்களுக்கு ஆதரவு அதிகமாக இருக்குங்க. உங்களுடைய ஹையர் அபிஷியல் உயர் அதிகாரிகள் உங்களுக்கு சாதகமாக அமையக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள். அலுவலக பணிகள் சிறக்கும். எதிர்பாராத உதவிகள் நிறைந்த மகிழ்ச்சியான ஒரு நாள். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின ராசி பலன்கள் உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.